GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் முத்துசாமி முதலியார் அவருடைய மனைவி தாயம்மாள் செஞ்சது என்ன, இவர் அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தார் என்ற கேள்வியோடு நிறுத்தியிருந்தோம். உண்மையில முத்துசாமி முதலியார் வந்து அவங்களோட மனைவி தாயம்மாள் சேஷாத்ரி சுவாமி மேலே அளவற்ற அன்பு கொண்டவங்க. சேஷாத்ரி சுவாமிக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வர்றது, அதே சமயம் வந்து சேஷாத்ரி சுவாமியை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறது, எல்லா பக்தியும் அவர் மேலே செலுத்திட்டு இருந்தாங்க. அவர் அவ்வளோ சுலபத்தில் அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட முடியாது. அவர் சுலபத்தில் அவங்க வந்து சாப்பாடு, அவங்க எடுத்துகிட்டு வர சாப்பாடு பொருளில் ஒரு வாய் எடுக்க மாட்டார். இவ்வளவு சேஷ்டெல்லாம் பண்ணுவார் சேஷாத்ரி சுவாமிகள். ஆனால் இந்த அம்மா வந்தால் மட்டும் ஏதாவது அவங்க கொண்டு வந்ததில் ஏதாவது ஒரு ரெண்டு பருக்கையாவது எடுத்து சாப்பிட்ருவார். சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு உரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. மற்றவங்க யார்கிட்டையும் வந்து முகம் காட்ட மாட்டார். இந்த அம்மா வந்தால் முகம் காட்டுவார், ஒரு புன்னகை வைப்பார். இதெல்லாம் வந்து இருக்கும். இப்படிப்பட்ட அம்மா ஒரு தடவை வந்து கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க. சஷ்டி நாளில் Murugan ஐ பார்க்கறதுக்கு வராங்க. எங்கன்னா கம்பத்தலைநார் சன்னதி திருவண்ணாமலை. அங்கே தானே வந்து சேஷாத்ரி சுவாமிகள் நிரந்தரமாக வாசம் கொண்டிருந்தார். அந்த இடத்துக்கு வராங்க. எல்லாமே அந்த சுவாமிக்கு படைப்போம் இல்லையா, வெத்தலைப்பா கூட அவருக்கு, அதை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துக்கிட்டு பெரிய தட்டோட வராங்க. வந்த உடனேயும் இவர் வாசலில் உட்காந்துட்டு இருந்தவர், ஓ சஷ்டி விரதம் இருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வரியா, என்ன நான் தான் உனக்கு சுப்பிரமணியா, வா வா இப்படி கொடு அப்படின்னு தட்டை வாங்கிட்டார். வாங்கிட்டான்னு கூட சொல்லக்கூடாது, பிடுங்கிட்டார். பிடுங்கிட்டு அங்கே இருக்கிற பழத்தெல்லாம் எடுத்து அங்கே விளையாடிட்டு இருந்த பசங்களுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஒரு பழத்தை எடுத்து பிச்சு அவர் கொஞ்சம் வாயில் போட்டுட்டு மென்னுட்டு, நான் பாலை கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டு, அவர் அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு இருந்த பால் அதை எடுத்து அவர் குடிச்சிட்டு கொஞ்சம் பாலை இந்தா நீ குடி அப்படின்னு கொடுத்துட்டாரு. சேஷாத்ரி சுவாமியை பற்றி உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அவர் வந்து அப்படியே அந்த அழுக்கு ட்ரெஸ்ஸோடையே சுற்றிக்கிட்டு இருப்பார். அவரை வந்து சுத்தமாக பார்க்குறதே கஷ்டம். ஏன்னா அந்த கந்தல் ஆடையோட அப்படியே அவர் வந்து இருப்பார் எப்பயுமே. அதுதான் வந்து சேஷாத்ரி சுவாமி. ரொம்ப பளிச்சுன்னா தோற்றம் கொடுக்க மாட்டார். ஆனால் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருப்பார், அது வேற விஷயம். ஆனால் வந்து உடை அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு பளிச்சுன்னு அழுக்கடைந்த உடை தான் இருக்கும்.
ஒரு அசுத்தமானவரோ அப்படின்னு இந்த தோற்றம் அளிக்கிற அளவுக்கு இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தான். போனோடனே ஒரு வந்து நேராக இவங்க Murugan ஐ கும்பிட்டுட்டு போகும்போது மனசு சஞ்சலத்தோடு போகிறாங்க. என்ன மனசு சஞ்சலத்தோடு போய், இத்தனைக்கும் வந்து சேஷாத்திரி மேலே வந்து அவங்க மிகுந்த பக்தி பூண்டவங்க. ஆனால் ஒரு மனசு சஞ்சலத்தோடு போகிறாங்க. போனவங்க அங்கே வீட்டில் அவர் குடின்னு சொல்லி கொடுத்தாருல பால், அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அவர் எங்கேயாவது வந்து ஒரு கடையில் வியாபாரம் ஆகலை, அந்த கடைக்காரன் கஷ்டப்பட்டு இருந்தாருன்னா சேஷாத்ரி சுவாமி உள்ள நுழைஞ்சா சந்தோஷப்படுவான். அவர் வந்து ரெண்டு அங்கே இருக்கிற பொருளை தொட்டார்னா போதும், அந்த வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். ஒரு ஹோட்டலில் வியாபாரம் ஆகணும்னா அந்த ஹோட்டலில் வந்து ரெண்டு இட்லியை வந்து ஒரு விட்டு சாப்பிட்டாருன்னா போதும், அவ்வளோதான். அப்படிப்பட்ட ஒரு thanga kai seshathriன்னே பேர் வாங்கினவர். அந்த தங்க கையால் அவர் குடிச்சிட்டு கொடுத்த பாலை இந்த அம்மா குடிக்காம அது வந்து எச்சி பண்ணி கொடுத்துட்டாரு. என்ன நினைச்சாங்களோ தெரில, எச்சி பண்ணி கொடுத்துட்டாருன்ட்டு அந்த பாலை கொட்டிட்டு அந்த அந்த டம்ளரை வந்து சுத்தமாக அலம்பிட்டார். அலம்பிட்டு போய் படுத்துட்டாங்க. சரி, சஷ்டிக்கு போனால் இந்த மாதிரி சாமி இப்படி பண்ணிடுச்சு அப்படின்ட்டு போய் படுத்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில் இந்த சடைச்சி அம்மாவுடைய வீட்டில் சென்னையில் அவர் உட்காருவார். அவர் அங்கே உட்காந்துருக்காருன்னு கேள்விப்பட்டு இந்த அம்மா போகிறாங்க. சடைச்சி அம்மாவோட வீட்டுக்கு போகிறாங்க, அந்த வாசலுக்கு போகிறாங்க. போன உடனே திண்ணையில் உட்கார்ந்தவர் இவர் இந்த அம்மாவை பார்த்த உடனேயும் கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டார். நீ ரொம்ப மடியோ, ரொம்ப ஆச்சாரமோ, நீ நான் எச்சி பண்ணுறதான் நினைக்கிறியா, நான் சுப்பிரமணியன் உனக்கு விளங்கலல்ல அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டார். கிட்ட நெருங்காத அப்படின்றத பாவனையில காட்டுறதுக்கு கல் எடுத்து மேல போட ஆரம்பிச்சிட்டார். இந்த அம்மா பயந்து, ஐயோ நம்ம பெரிய அபச்சாரம் பண்ணிட்டோம், சுவாமிக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் சகலமும் உணர்ந்தவர் இல்லையா, நம்ம எப்படி ஒரு கணம் மறந்தோம், அவருடைய தோற்றத்தை பார்த்து மதிமயங்கிட்டோமே அப்படின்னு வந்து மோசம் போயிட்டோம்னு புரிஞ்சிருச்சு. நம்மளுடைய மனசால மோசம் போயிட்டோம்னு புரிஞ்சிருச்சு. இப்படி நிறைய சந்தர்ப்பத்துல எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கும். அது சித்தர்கள் வாழ்க்கைன்னு இல்லை, சில பேரை உருவத்தை பார்த்தே நம்ம தப்பா எடை போட்டுறது இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம தலையில தட்டிப்போம், ஐயோ அப்படி தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு. ஆனா எல்லாம் கடந்த சேஷாத்ரி சுவாமிகள் எல்லார் மனசையும் படிக்கக்கூடிய ஆற்றலும் அவர் பெற்றிருந்தாரு. தூரதர்ஷ்டியில என்ன நடக்குது அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருந்தார். அதனால இந்த அம்மா கொட்டிட்டு பாலை கொட்டிட்டு சுத்தமா கழுவி வச்சிட்டியோ அப்படின்ட்டு வந்து அவரு சொல்லவும் இவங்க பதறிட்டாங்க. நெருங்கவே விடல. இது தண்டனை, என்ன பண்றது, இவர் நெருங்க விடாம அடிச்சதுதான் இவர் கொடுத்த தண்டனை. அது அந்த அம்மாவால தாங்கிக்க முடியல. 10 நாள் 20 நாள் ரெகுலரா தொடர்ந்து போறாங்க, தொடர்ந்து இதுதான் நடக்குது. அவர் முகம் காட்டவே மாட்டுறாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் திரும்பி கன்னத்துல போட்டுக்கிறாங்க. நான் தானே இந்த கையால வந்து இந்த பாலை வந்து கொட்டினேன், அவர் குடித்த பால், அந்த பாலை நான் வந்து அறிஞ்சிருந்தேன்னா எனக்குள்ள எல்லா சௌபாக்கியமும் கிடைச்சிருக்குமே, அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குமே. கன்னத்தில் அரைஞ்சிக்கிறாங்க, டெய்லி கன்னத்தில் அரைஞ்சிக்கிறது தான் அவங்க வேலை. சுவாமி என்னை மன்னிச்சிடு, சுவாமி என்னை மன்னிச்சிடு. பாலை கொட்டினதை தெரிஞ்ச சாமி அவங்க கன்னத்தில் அரைஞ்சிக்கிறாங்க தனியாக போயின்ட்டு தெரியாதான் என்ன? ஒரு 20 நாள் கழித்து அவர் முகம் காட்டினார், புன்னகையோட அந்த அம்மா வந்து ஆறுதல் படுத்தினார். இது பெரிய ஆச்சரியம். அதே மாதிரி ஒருத்தர் பஞ்சாட்சரம் மந்திரம் சொல்லிட்டு இருந்தார். முதுகில் அவர் திடீர்னு அவர் முதுகில் அரைஞ்சு, நீ பஞ்சாட்சரம் மந்திரம் சொல்லாத அப்படின்னு. பஞ்சாட்சர மந்திரம்ன்றது சிவாயனம் இல்லையா, நம சிவாய. ஸோ அந்த மந்திரத்தை சொல்லாதன்னார். ஏன் சொல்லாதன்னார்? அது நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமி திருவடி.